அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியும் கூட. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலை டு வேட்டைக்காரன் புதூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தமாக 6.75 சென்ட் கிட்ட வருது. நல்ல ஸ்பேஷியஸான இடமும் வந்துட்டு இருக்குது. காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக எழுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு 2 BHK வீடு. கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸ், டைனிங்கும் 10க்கு 8 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து 11க்கு 16, 2 பெட்ரூம் இருக்குது. ஒன்று வந்து 10க்கு 10, இன்னொன்று 10க்கு 20 சைஸு. பாத்ரூம் 2 பாத்ரூம் அட்டாச்சு 5க்கு 6 சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக தனி ரூம் ஒன்று வந்துட்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. EB connection, தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இதோட மார்க்கெட் ரேட் வந்து 35 லட்சம் பக்கம் சொல்கிறாங்க. அவங்க விற்பனை விலையாக சொல்லியிருக்கிறது 23 லட்சம். கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.